ॐ गं गणपतये नमः।
ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் அக்டோபர் 2024க்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். மேன்மை மிக்க மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் மூன்றாம் பாவமான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே மனதைரியம் அதிகரிக்கும். எதையும் துணிந்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவமான கன்னி ராசியில் புத பகவான் ஆட்சி மற்றும் உச்ச பலம் பெற்று சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சிறிது தடையும் தாமதமும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. மேலும் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. மேலும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். குழந்தைகளின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். மாணவர்களின் படிப்பில் சற்று தேக்கம் ஏற்படும். எனவே படிப்பில் கவனம் தேவைப்படும். உங்கள் ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்தில் துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். உங்கள் தொழில் கூட்டாளிகளால் உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் உங்கள் பெயர் புகழ் மேலோங்கும். இரண்டாம் வீடான ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். வீட்டில் தேவையற்ற விஷயங்களை பேசுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். 11ஆம் வீடான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே வேலை செய்யும் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். வரவேண்டிய பாக்கிகள் சற்று தடைப்பட வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. 12ஆம் பாவமான மீனராசியில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் பயணங்களால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். வேற்று மொழி வேற்று மதத்தினரால் ஆதரவு உண்டு. எனினும் சற்று கவனம் தேவைப்படும்.
16ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் கன்னிராசியிலிருந்து துளாராசிக்கு சென்று நீச்சம் அடைகிறார். எனவே குழந்தைகளின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். வெளிவட்டாரங்களில் பேசும்போது மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவை. வெளிவட்டாரங்களில் தேவையற்ற அனாவசியமான விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்குள் வந்து நீச்சமடைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி வாகனங்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 6, 8, 10ஆம் பாவங்களில் விழுவதால் உங்களை எதிர்த்து வந்தவர்கள் நட்புக்கரம் நீட்டுவார்கள். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகரித்தாலும் உங்கள் தேவை மற்றும் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். அக்டோபர் 6ஆம் தேதி மத்தியத்திலிருந்து 7, 8ஆம் தேதிகளில் சந்திர பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் புது முயற்சிகள் மற்றும் பண பரிவர்த்தனையை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் வெளிவட்டாரங்களில் வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். தினந்தோறும் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கையம்மனை விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கும் தடைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதம் பேச்சிலும் உடல் நலனிலும் கவனம் தேவைப்படும் மாதமாக அமையும். எதிலும் வேகத்துடன் செயல்படும் ரிஷபராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் 6ஆம் வீடான துளாராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். எனவே உடல் நலனில் கவனம் தேவை. கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது இந்த காலகட்டத்திற்கு நன்மை பயக்கும். உறவினர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். இரண்டாம் வீடான மிதுன ராசியில் மாத ஆரம்பத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் வரவை மிஞ்சிய செலவுகள் உண்டாகும். எனவே செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது சாலச் சிறந்ததாகும். ஐந்தாம் வீடான கன்னி ராசியில் புத பகவான் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்.
விரும்பிய செயலை செய்து மகிழ்வீர்கள். குலதெய்வ வழிபாடு குடும்பத்துடன் சென்று வருவீர்கள். 10ஆம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் மற்றும் தயக்கங்கள் உண்டாகும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது இந்த காலகட்டத்தில் நன்மை பயக்கும். 11ஆம் வீடான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் உங்களுக்கு வரவிருக்கும் பணபாக்கிகள் வந்து சேரும். உங்கள் மூத்தவர்கள் உங்களை அனுசரித்து உங்களுக்கு சாதகமாக நடப்பார்கள். ராசியில் குரு பகவான் தொடர்வதால் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். நமக்கு சரியென்று பட்டதை பேசுவதை விட சரியான விஷயங்களை பேசுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 5, 7, 9ஆம் பாவங்களில் விழுவதால் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணை உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார். தந்தை மற்றும் தந்தை வழியால் உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். அக்டோபர் 14ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் 7ஆம் வீடான விருச்சிக ராசிக்குள் செல்வதால் வெளிவட்டாரங்களில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். மேலும் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி புத பகவானும் விருச்சிக ராசிக்குள் வந்து சுக்கிர பகவானுடன் இணைவதால் உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டாகும். எனினும் உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். அக்டோபர் மாதம் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் சந்திர பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த காலகட்டங்களில் வெளி உணவை தவிர்ப்பது மற்றும் பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். வாக்குறுதிகள் கொடுப்பது மற்றும் பணப்பரிவர்த்தனையை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். தினம்தோறும் மகாலட்சுமியை வீட்டில் வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் அருகிலுள்ள பெருமாள் கோயிலில் வீற்றிருக்கும் தாயாருக்கு புஷ்பம் சாற்றி வணங்கி வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் காணப்பட்டாலும் உங்களுக்கு ஏற்றம் தரும் மாதமாக அமையும்.
எதையும் மேன்மையாக செய்யும் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புத பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் 4ஆம் வீடான கன்னிராசியில் ஆட்சி உச்சபலம் பெற்று சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே புதிய வண்டி வாகனம் வாங்க மற்றும் வீடு வாங்கும் எண்ணம் மேலோங்கும் அல்லது வீட்டை புதுப்பிக்கும் எண்ணம் மேலோங்கும். தாயாரின் ஆதரவு கிடைக்கும். அக்டோபர் 6ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் புத பகவான் கன்னிராசியிலிருந்து துளாராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெற்ற சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே குழந்தைகளின் உடல் நலம் சீராகும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். விசா மற்றும் பர்மிட்காக காத்திருப்பவர்களுக்கு நற்செய்தி வந்து சேரும். உங்கள் 9ஆம் வீடான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே வேலையில் கவனம் தேவைப்படும். எந்த வேலையையும் தள்ளி போடுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்திற்கு நன்று. உங்கள் 10ஆம் வீடான மீனராசியில் ராகு பகவான் தொடர்வதால் எந்த வேலையையும் நிதானமாக செய்வது நன்மை பயக்கும். வேலை செய்யும் இடத்தில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் பரபரப்பை குறைத்து கொள்வது சாலச் சிறந்ததாகும். உங்கள் 12ஆம் வீடான ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்கள் 3ஆம் அதிபதியான சூரிய பகவான் அக்டோபர் 16ஆம் தேதியிலிருந்து உங்கள் 5ஆம் வீடான துளாராசிக்கு சென்று நீச்சமடைவதால் உங்கள் முயற்சிகள் தடைப்படும். குழந்தைகளின் உடல் நலனில் கவனம் தேவை. எதையும் எடுத்தெறிந்து பேசுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் லாபாதிபதியான செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலும் எதிலும் உங்களுக்கு சாதகமான நிலையே ஏற்படும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 4, 6, 8ஆம் பாவங்களில் விழுவதால் புதிய வண்டி வாகனம் வாங்குவீர்கள். தாயாரின் உடல் நலம் மேலோங்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். கடனை அடைப்பதற்கான புதிய வழிகள் பிறக்கும். மேலும் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். அக்டோபர் 11, 12, 13 மதியம் வரை உங்கள் ராசிக்கு 8ஆம் வீடான மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் பேச்சை குறைப்பது நன்மை பயக்கும். குடும்பத்தில் தேவையற்ற பேச்சுக்களை அல்லது செயல்களை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேன்மை உண்டாகும். புது முயற்சி மற்றும் புதிய பொருட்களை வாங்குவதை இந்த நாட்களில் தவிர்ப்பது நன்று. தினம்தோறும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். மேலும் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு அனைத்து விதமான ஏற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. எனினும் பேச்சில் சற்று கவனம் தேவைப்படும். கடகம் முதல் மீனம் வரையிலான ராசிகளுக்கான ராசி பலனை அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we. Prabhakaran.